பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு நற்செய்தியை நான் சொல்லுகிறேன். நம்முடைய சத்தியம் தொலைக்காட்சி இத்தனை ஆண்டு காலம், 15 ஆண்டு காலம் ஆண்டவர் அற்புதமாய் நடத்தி கொண்டே வந்திருக்கிறார். எத்தனையோ சோதனைகள், போராட்டங்கள் வந்த போதிலும், தடைகள் வந்த போதிலும், நான் செய்வதை தடுப்பவன் யார் என்று சொன்ன ஆண்டவர் அற்புதமாய் இதுவரை நடத்தி கொண்டு வருகிறார். பல கோடி மக்களுக்கு ஆசீர்வாதமாய் சத்தியம் தொலைக்காட்சியை கர்த்தர் பயன்படுத்தி வருகிறதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த நாள் முதல் ஒரு புதிய பரிமாணத்திற்குள் சத்தியம் டிவி நுழைகிறது. அதாவது உயர்தர தொழில்நுட்பமான ஹெச்டியில் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கும்படி எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இரவு 11:30 மணியிலிருந்து செய்திகள் எல்லாமே ஹெச்டி ஃபார்மேட்டில் வர இருக்கிறது. சோதனை ஓட்டமாக வருகிறது. நாளை காலை 6 மணியிலிருந்து நம்முடைய நிகழ்ச்சிகள் அத்தனையுமே ஹெச்டியில் ரொம்ப தெளிவான ஒரு நிலைமையில் அழகான கலரில் நீங்கள் பார்க்க முடியும். அதற்காக எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு சென்னையில் இருக்கிற நம்முடைய தலைமையகத்தில் செய்தி வாசிக்கிற காரியங்கள், நிகழ்ச்சிகள் வழங்குகிற காரியங்கள் எல்லாமே புது விதமாக அதனுடைய ஸ்டேஜ் அமைப்புகள் எல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கேமராக்கள் எல்லாம் புதிதாய் வாங்கப்பட்டு புதிய பரிமாணத்திற்குள்ளே எல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. நாளை காலை 6 மணியிலிருந்து நீங்கள் வித்தியாசத்தை பார்ப்பீர்கள். தவறாமல் நிகழ்ச்சிகளை, செய்திகளையும் நீங்கள் பாருங்கள். வெறும் கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளை மட்டுமல்லாதபடி தேசத்தில் நடக்கிற நிகழ்வுகளை செய்தியாய் பார்த்து அதற்காக ஜெபியுங்கள். அதோடு கூட நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு, சத்தியம் டிவிக்கு உதவி செய்கிற விளம்பரதாரர்கள், பங்குதாரர்கள், அதோடு கூட அதை நடத்தி கொண்டிருக்கிற போர்டு மெம்பர்ஸ், அவங்களுக்காகெல்லாம் தவறாமல் குடும்ப ஜெபத்தில், தனி ஜெபத்தில் ஜெபியுங்கள். இதை பார்க்கிற மக்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபம் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி ஜெபிக்க சொல்லுங்கள். ஆண்டவர் இன்னும் பல கோடி மக்களுக்கு ஆசீர்வாதமாய் சத்திய தொலைக்காட்சியை பயன்படுத்துவாராக. இதற்காக ஜெபிக்கிறவங்களை கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.